இன்றைக்கு நாம் எங்கே போய் கொண்டிருக்கோம்னா பாலக்காட்டுக்கு. பாலக்காடுன்னா இந்த கேரளாவில் இருக்க பாலக்காடு இல்லை,
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള.
பெட்டிக்கலவில் கிரானில் இருக்க பாலக்காட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். அங்கே எதுக்காக போய் கொண்டிருக்கோம்னா கச்சான் நாட்டுறதுக்கு. என்னடா கச்சான் நாட்டுறதுன்னா ஒரு வீடியோ எடுத்து போடணுமான்னு கேட்டிங்கன்னா, கச்சான் நாட்டுறண்டா என்னென்னு தெரியாத ஆட்கள் கூட இங்கே இருக்காங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
அப்படி தெரியாதவங்களுக்காகவும் நாங்கள் கச்சான் நாட்டும் போது நடந்த சில ஃபன்னான வீடியோஸும் இதில் தொடர்ந்து வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓமா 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 இந்த போய் ஓமா ஓமா இந்த போய் ஓமா.
ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்க?
அந்த காலத்தை எனக்கு பால் துண்டா,
எனக்கு தலை துண்டா,
சுட்டா தலை எனக்கு. சரி
எப்பா ஜட்ஜோட தலை இவனுக்கு எதுக்குப்பா?
அது மீனை சொல்லிட்டு போதுடா புறம்போக்கு.
பொறுக்குனே
என்னடா
நான் தண்ணி எடுக்கிறேன்.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
இப்ப உங்க அம்மா ஐயாவு நான் நானே சொல்லுவேன் உன்னை பத்தி நிறைய எடுத்து வச்சீங்க.
குண்டு.
ரைட், அப்போ பலிக்கிடுவோம் வேணே.
ஆமா.
நடங்கடா நடடா.
யூடியூப்ல வருவீங்களா?
இதுதான் தவறான விஷயம்.